நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன்.
தன தானன தனனம் தம் தன தானன.
அம்மா, அம்மா போயிட்டா. இப்ப சொல்லு, நீ அப்பா பிள்ளையா இல்ல அம்மா பிள்ளையா?
அப்பா, நான் அப்பா பிள்ளை.
அப்புறம் அம்மாவை பார்த்ததுமே கட்சி மாறக்கூடாது.
அப்பா, அம்மாவை பாவையப்பா.
ஓ, அப்போ நான் இல்லாத டைம் அம்மா கிட்ட யாரோட பிள்ளைன்னு சொல்லுவீங்க?
அம்மா கிட்ட அம்மா பிள்ளை சொல்லுவேன்.
ஓ, என் குட்டிமாக்கு இவ்வளவு ஐடியா தோணுதா? அப்போ அம்மா அப்பா சேர்ந்து இருக்கும்போது யாரோட பிள்ளைன்னு சொல்லுவீங்க?
அம்மா பிள்ளை, அப்பா பிள்ளை, ரெண்டு பேர் பிள்ளை சொல்லுவேன்.
ஆக ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க, ரெண்டு பேரும் வேணும் இல்ல அம்முக்குட்டி?
அம்மா வேணும், அப்பா வேணும். நான் இல்லாத டைம் உங்க பிள்ளைகிட்ட அப்படி என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க?
சொல்லி கொடுத்தா மட்டும் அப்படியே உன் பொண்ணு கேட்டுருவா பாரு.
ஏன் அவ அப்பா பிள்ளைன்னு சொன்னா சந்தோஷப்பட வேண்டியது, என்னையும் சேர்த்து சொன்னா கோவம் வருதுல்ல? அம்மா அப்பா ரெண்டு பேரும் சண்டை போடாதுங்க. எனக்கு அம்மா வேணும், அப்பா வேணும்.
பாத்தியா பாத்தியா, உடனே சமாதானத்துக்கும் வந்தாச்சு. அம்மா தாயே, உன் அம்மாவை நான் ஒன்னும் சொல்லலாமா? சரி சரி நந்தினிமா, எனக்கு டைம் ஆகுது, நீ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வை, நான் அதுக்குள்ள ரெடியாகி வந்துடுறேன்.
சரிங்க. அப்பா, எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரியா?
என் பொம்மை குட்டிக்கு நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வருவேனா? ஆனா என் பொம்மை குட்டி சமத்து பிள்ளையா இருக்கணும், அம்மாவை கஷ்டப்படுத்த கூடாது, சரியா?
அப்பா, அம்மாவை பாப்பாவ ஐக்கோ.
நந்தினி, உன் பொண்ணோட பாஷையே புரியலப்பா, என்ன சொல்றா?
நான் தான் உங்க பொண்ண அடிச்சு கொடுமைப்படுத்துறேனா?
ஓ அப்படிங்களா? அப்ப என் செல்ல குட்டிய அம்மா அடிச்சாங்கன்னா உடனே நீங்க ஃபோன் பண்ணி அப்பாக்கு சொல்லிருங்க, சரியா?
சரி.
நல்லாதான் இருக்கு உன்னோட பாஷை. அம்மா, கார் எப்படி செம்மையா இருக்குல்ல? கடையில பார்த்ததுமே புடிச்சு போச்சுது. அப்புறம் தான் தோணுச்சு, ஏன் இதை நம்ம லட்சிதா குட்டிக்கு வாங்கக்கூடாதுன்னு. அதான் கையோட வாங்கிட்டே வந்துட்டேன். எப்படி அவங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கதான் செய்யுது. ஆனாலும் மக்களே, இப்படி எப்ப பார்த்தாலும் இருக்க காசெல்லாம் அவளுக்கே எல்லாம் செஞ்சா உனக்குன்னு ஏதாவது சேர்த்து வைக்க வேண்டாமாடா?
அம்மா விடுங்கம்மா, இந்த காரை கொடுத்ததுமே என் லக்ஸு குட்டிக்கு ஃபேஸ்ல அப்படி ஒரு சிரிப்பு வரும் பாருங்க. அதுக்கு எவ்வளவு ரூபாய் கொடுத்தாலும் சான்ஸே இல்லம்மா.
என்னவோ போ, காரு நல்லா தான் இருக்கு. அப்ப கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருமோனே.
அம்மா உங்க கோவத்தெல்லாம் விட்டு தள்ளிட்டு நீங்களுமே வாங்க. அவ என்ன கையால் ஆகாத பையனையா கல்யாணம் பண்ணிருக்கா? நம்மளுக்கும் பிடிச்ச பையன் தானம்மா. இப்போ அவளே நல்லா தான் வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏன் கோவம் போகலன்னு தான் தெரியல.
அதெல்லாம் உனக்கு புரியாது மோனே, சின்ன பிள்ளைத்தனமா நீ சொல்லிட்டு இருக்கா. நம்ம என்ன அவளை பிரிச்சா வச்சிட போறோம்? யார்கிட்டயுமே ஒரு கதையும் சொல்லாம கடைசி நாள் அசிங்கப்படுத்திட்டு போனான். அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்னது நம்ம தானே.
அததான் உங்க பேத்தி வந்து எல்லாத்தையும் தீர்த்து வச்சுட்டாளேம்மா. அதுக்கப்புறம் என்ன?
அவ ஒருத்தி காண்டிதான் நான் இன்னுமே அந்த வீட்டு நடையேறி போறது.
சரி விடுங்கம்மா, போலாமா.
அம்மா குட்டிமா, அம்மா துணி துவைச்சிட்டு இருக்கேன். என் செல்ல குட்டி பேசாம உட்கார்ந்துருக்கணும். எங்கேயாவது போனீங்க அப்புறமா என் குட்டிமாக்கு அடி கிடைக்கும். என்ன ஓகேவா? குழி துவைக்கா? அம்மா நானும் வாய்மா. வேண்டாம் மோனே, பிள்ளைக்கு ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிரும். அம்மா அப்போ நான் பெரிய பிள்ளையாவே குய் குவைப்பேன். சரிங்க இளவரசி. மக்களே, மாமம்மா பிள்ளைக்கு தடவி போடணும்மா, என் கண்ணே பற்றம் போல இருக்கு. சாப்பிட்டியா மோனே? என் பிள்ளைய பார்த்து ஒரு மாசம் ஆகும், அதுக்குள்ள இப்படி வத்தலும் தொத்தலுமா ஆயிட்டியே. ஆமா வாங்கம்மா. நான் ஒன்றும் யாரையும் பார்க்க வரல, என் பேத்தியை பார்க்க தான் வந்தேன்.
அம்மா சும்மா இருங்க.
அர்ஜுன ஒழுங்கா சாப்பிட்டாவளா இல்லையா? இது என்னன்னு இருக்காவ? இப்படி இருந்த ஒரு பிள்ளைய எப்படி கவனிக்க முடியும்? பிள்ளையில கவனிச்சாலும் நேரத்துக்கு நேரம் சாப்பிடண்டாமா? பிள்ளையில கவனிக்கங்க பேர்ல ஒழுங்கா சாப்பிடதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வாமனே மாமே, பிள்ளைக்கு என்ன வாங்கி வச்சிருக்கான்னு பாரு. வா வா. அத நம்ம வெளியிலே போய் பார்ப்போம், வா.
நந்தினி என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கா?
பாத்தியாடா அம்மா என்ன சொல்றாங்க நீ?
என்னக்கா நீ இதுக்கு போய் வருத்தப்பட்டுட்டு இருக்க? அம்மா இங்கெல்லாம் வரவே மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். வீடு வரைக்கும் வந்தாச்சு பத்தியா? நம்ம லக்ஸு குட்டியும் கொஞ்சம் ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் எல்லாம் சரியாகும். அப்ப கூட நீ சாப்பிடாம இருக்க கூடாதுன்னு உனக்கு ஆசை ஆசையா சொல்லிட்டு போறாங்க. இன்னமா அவங்க பாசம் உனக்கு புரியல.
ஆனாலும் மூஞ்சி தந்து பேச மாட்டாங்கடா.
அக்கா சொல்லேன்னு தப்பா நினைக்காத. நீ பண்ண தப்பும் பெருசு தானக்கா. அதனால கொஞ்ச நாள் பொறுமையா இரு, எல்லாம் சரியாகும்.
அர்ஜுன், உன்னை போல ஒரு தம்பி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா. கல்யாணத்துல கூட நீதான் எனக்கு துணையா இருந்த. லக்ஸு பிறந்தப்பமும் என்னை பார்க்க யாருமே இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அப்பமும் நீதான் ஒரு தாயை போல வந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்ட. நான் ரொம்ப லக்கி தான்டா.
அக்கா அக்கா போதும் போதும், இந்த ஸ்டோரியில எமோஷனலே கிடையாது. அதனால எதையாவது பேசி ஃபீல் பண்ண வச்சிடாத.
ஓ ஆமால, நானும் அதை மறந்துட்டேன். வா வா, நம்ம லக்ஷு குட்டி அம்மாவும் என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
மாமா மாமா, வண்டி சூப்பரா இருக்கு.
ஆமாடி என் தங்க குட்டி சூப்பரா இருக்கே. ஆனா பார்த்து கவனமா ஓட்டணும், கீழே விழுந்துடக்கூடாது சரியா?
சரி மாமா, நான் கீழே விழ மாட்டேன், பயப்படாத.
லக்ஷுமா, பிள்ளைக்கு கார் பிடிச்சிருக்கா?
ஆமாம்மா, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
கார் யார் வாங்கி தந்தாங்க?
மாமா, மாமா தான் எனக்கு நிறைய வாங்கி தரும்.
ஓ அப்போ என் பட்டுக்குட்டி மாமா கூட வந்துடுறீங்களா?
மாமா, அப்போ அம்மா அப்பா பாவம்.
அப்போ மாமா பாவம் இல்லையா?
மாமா பாவம், மாமா மாமாமா ரெண்டு பேரும் இங்க வாங்க.
நந்தினி, உன் பொண்ணை ரொம்ப விவரமா தான் வளர்த்து வச்சிருக்க. அவ வர மாட்டாளாம், நாங்க எல்லாரும் இங்க வரணுமா? அது சரி.
நான் எங்கடா வளர்த்து வச்சேன், எல்லாம் உன் அத்தானோட ட்ரைனிங் தான். என்ன அர்ஜுன் பேசிட்டேனா கிளம்புவோமா? பாத்தியா அர்ஜுன், அத்தான்னு சொன்னதுமே அம்மாக்கு கோவம் வந்துட்டு. அவர் மேல இருக்கிற கோவம் அம்மாக்கு குறையவே இல்லடா.
இருங்கம்மா, இப்ப தானே வந்தோம், அதுக்குள்ள எதுக்கு கிளம்பணும்?
அவங்க மட்டும் அவங்க புருஷன் பேச்ச கேட்டு அந்த வீட்டு நடைக்கு கூட இன்னும் வரல. நம்ம தான் பேரப்பிள்ளையே பார்க்காம இருக்க முடியாம வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கோம். அதை புரிஞ்சுக்கிடாம நீ என்ன மட்டுமே சொல்லிட்டு. சரி, அவ்வளோ பாசம்னா அவங்களும் அவியலையும் கூட்டிட்டு வரலாம்ல ஒரு நாள்.
அம்மா அம்மா ஆமா அம்மா, மாமா வீட்டுக்கு போமா.
போலாம் குட்டிமா, அப்பா வந்ததுமே கேட்டுட்டு போலாம்.
ஐ ஜாய் ஜாய்.
குட்டிமா பார்த்து மெதுவா.
ஒண்ணு ஆகட்டும் மாமா. அம்மா அம்மா அம்மா.
மக்களே
குட்டிமா குட்டிமா ரொம்ப வலிக்குதா? இது தண்ணிய குடி.
ஐயோ இல்ல அழாதீங்க, பாப்பாக்கு ஐ பழல.
என்ன ஒண்ணு சொல்ற? இவ்வளவு தூரம் விழுந்துட்டு அடிப்படலன்னு சொல்ற, ஆனா நீ அழுதுட்டு தானே இருக்க. இங்க வா, அம்மா பாக்கட்டும்.
பாப்பா சீச்சாச்சி, ஐ பழலம்மா. பேபி அழாத பேபி.
குட்டிமா, மாமாவால தானே எல்லாம். நீ பாட்டுக்கு இருந்த. நான் இந்த வண்டியை வாங்கிட்டு வந்ததால தானே போல கீழே விழுந்துட்ட.
முனே அடிபடலாம். சரி, என்னன்னு அடிபடாம இருந்தாலும் உடம்புல எல்லாம் கொஞ்சம் எண்ணெய் போட்டு தடவி விடுவோம்.
நான் என்ன போட மாட்டேன், நீங்க ரெண்டு பேரும் அழாதீங்க.
குட்டிமா, வலிக்குதா?
டேய், அவளே அடிபடலைன்னு சொல்லிட்டு இருக்கா, நீ இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க. ஒண்ணும் இல்லடா, லைட் அடிதான். இதுக்கே இப்படி வருத்தப்பட்டா எப்படி?
ஆமா ப்ளீஸ், அவ விஷயத்துல அப்படியெல்லாம் விட முடியாது. அடிபட்டிருந்துச்சுன்னா எவ்வளவு கஷ்டமாயிருக்கும். அதை தாங்குவாளா? அவ எவ்வளவு குட்டி பிள்ளை. அவ விரல்லாம் பாருங்க எவ்வளவு குட்டியா இருக்கு, பிஞ்சு குழந்தம்மா.
ஆமாடா, எல்லாரும் சின்ன பிள்ளையில குட்டி குழந்தையா தான் இருந்திருப்பாவ. இதை இவ்வளவு ஆச்சரியமா சொல்லிட்டு இருக்கா.
எனக்கு என்னவோ இந்த லக்ஸு நம்மளுக்காண்டி நடிச்ச மாதிரி இருக்கு. அது எப்படி வலிக்காம இருக்கும்?
இல்ல பேபி, வலிக்கல.
தன தானன தனனம் தம் தன தானன.